Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான I Parry Everything season one episode லெவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட இந்த அனிமேவோட ஒரு கிளைமேக்ஸ் அப்படின்னு இந்த எபிசோடை நம்ம சொல்லலாம். அந்த லெவலுக்கு தான் இந்த எபிசோடு இருக்கும். சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I Parry Everything season one episode eleven. இப்போ அந்த மேஜிக் எம்பரர் வந்து அவரோட கிங்டம்குள்ளே ஓடி வந்துருத்தாரு. இதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு செம இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரோட த்ரோன் ரூமுக்கு அவர் போயிட்டு இருக்காரு. அரசே உங்க மேலே ஏன் இவ்வளோ அழுக்கா இருக்கு, என்னாச்சுன்னு மற்றவங்களாம் கேட்கவும் அந்த முட்டாள் சோல்ஜர்ஸ்க்கு என் ஹை எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு கிங் கத்திட்டு இருக்கும்போது எல்லாரும் வெளியே பார்க்குறாங்க. பார்த்தா டிராகன் ஆஃப் கிலாமிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த கிங் பயப்படுறான். அது இந்நேரம் செத்துருக்கணுமே, அந்த கிங்டம்ல ஒருத்தன் மட்டும் தான் இதை ரிவைவ் பண்ண முடியும்.
அது
ஏன் நம்ம அதை ஹீலிங் பண்ணியிருந்தாலும் டிராகன் எப்படி இவங்க கண்ட்ரோல் பண்றாங்க, நம்ம கிட்ட இருந்த அந்த பீஸ் டேமர் எங்க அப்படின்னு கிங் கேட்கவும் மாஸ்டர் லோடு அர்ஜென்ட்டா பக்கத்து ஊருக்கு போயிருக்காருன்னு சொல்லவும் நமக்கு துரோகம் பண்ணிட்டு அவன் ஓடி போயிட்டா எதுக்குடா அவனை வெளியே விட்டீங்கன்னு கேட்கவும் ஆனா அரசு நீங்க தானே அவன் எது கேட்டாலும் பண்ணணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி மந்திரி சொல்றான்.
சீக்கிரம்
அந்த ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ண ஒரு ஐடியாவோட வா அப்படின்னு சொல்லி கிங் வந்து நைட் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. காரனோஸ் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லவும் ஆனா அது இன்னும் டெஸ்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு, நம்ம சிட்டிக்குள்ள வர வச்சு அட்டாக் பண்ணணுமான்னு கேட்கவும் அந்த டிராகன் அழிக்க அதை தவிர வேற ஆப்ஷன் இல்ல, இப்பவே போய் அதை அட்டாக் பண்ணுங்க, ஒருவேளை ஏன் பண்ண முடியலன்னா மானா ட்ரேசிங் அதுல யூஸ் பண்ணுன்னு கிங் சொல்லி அனுப்புறான். இந்த டிராகனை ஆல்ரெடி இவங்க கேனன் வச்சு அட்டாக் பண்ணிருப்பாங்க. அந்த அட்டாக்கை விடவோ இது பத்து மடங்கு பவர்ஃபுல். இந்த டெரிடாஸ் தேர்ட் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி கிங் அட்டாக் பண்ண சொன்னா பாரி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அதை திருப்பி விட்டுதான். அதுல மானா ட்ரேசிங் இருக்கிறதுனால நம்ம மானா ஃபர்னஸ் தான் அதை அட்டாக் பண்ண போகுதுன்னு சொல்லவும் முட்டாள் எவன்டா உனக்கு மானா ட்ரேசிங் பண்ண அத்தாரிட்டி கொடுத்ததுன்னு அந்த கிங் கேட்கறான். நீங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. நான் உன் சுப்பீரியரா ஆர்டர் போடுறேன், இதுக்கு மேல நீ பாத்துக்கோன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை கை காட்டிட்டு போகவும் அவங்க கூட ஒர்க் பண்ணதுல சந்தோஷம் அரசைன்னு கூட இருந்தவங்க எல்லாம் ஓடி இருந்தாங்க. கரெக்டா நம்ம ஹீரோ பேரி பண்ண அட்டாக் எல்லாம் இவங்களோட மானா ஃபர்னஸ்ல போய் படுது. இப்போ நம்ம ஹீரோ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து காமிக்கிறாங்க, ஏதோ அட்டாக் வருது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப ஈனஸ் வந்து ஷீல்டை போட்டுட்டு எல்லாரையும் பின்னாடி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ மட்டும் ஃபாஸ்டா முன்னாடி ஓடி போறான். டிராகன்ல இருந்து ஜம்ப் பண்ணி நம்ம ஹீரோ போய் அதை பேரி பண்ணிட்டான். அச்சோ லேண்டிங் எப்படி பண்றதுன்னு மறந்துட்டனே அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோ கீழே விழறான். பில்டிங்கை உடச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு இருக்கான். முட்டாள்களா என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கிங் கேட்கவும் நீங்க தானே தப்பிக்க ஒரு பிளானோட வர சொன்னீங்க, நீங்க பண்ண முட்டாள்தனத்துக்கு உங்களை கொன்னாதான் எதிரிங்க நம்மள உயிரோட விடுவாங்க அப்படின்னு அவனோட நைட்டே அவனை கொல்ல வந்தா நம்ம ஹீரோ வந்து லேண்டிங் ஆகுறான். கிங்கை காப்பாத்த வந்த ஒரு பாடி கார்டு போலன்னு நம்ம ஹீரோவை அந்த நைட் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க, பேசி தீர்த்துக்கலாம். நம்ம ஹீரோ பேசுறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ அவங்கள அடிக்கிறான். யோ ஓல்டு மேன் இங்க இருந்தா உனக்கு தான் டேஞ்சரஸ், கீழே போடு. நம்ம ஹீரோ அவனை தரையோட வச்சு அடிக்கிறான். ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க அட்டாக் பண்ணாலும் நம்ம ஹீரோ அசால்ட்டா பாரி பண்றான். அவனாலதான் எங்க கண்ட்ரியா அழிய போகுது, அவனை கொல்லணும்னு சொல்லவும் பேசிட்டு இருக்கும்போதே ஒருத்த பாபா போடுறான். கிங்க காப்பாத்துற நம்ம ஹீரோ அவனை செவுத்துலயே போட்டு அடிக்கிறான். வயசானவரை இப்படி கும்பலா சேர்ந்து அடிக்கிறீங்களே நம்ம ஹீரோ கேட்கவும் டே அவரை அட்டாக் பண்ணதே நீ தாண்டான்னு அவங்க சொல்றாங்க. திரும்பியும் கிங் மேல பாம போட்டா காப்பாத்துறங்க பேர்ல நம்ம ஹீரோ கிங்க போட்டு அடிக்கிறான். டேய் நீ அவனை காப்பாத்துறியா இல்ல நீ அவனை உன் கையால கொல்லணும்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த நைட் கேட்கப்போ எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமே நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்ல, எதிரி ஆளுங்க டிராகன் ஆஃப் கிலாமிட்டியோட வந்துட்டு இருக்காங்க, நாங்க ஃபைட் பண்ண போறதில்ல நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா அந்த கிங்கை கொன்னா மட்டும் தான் முடியும்னு சொல்லவும் உங்களோட தாட்ஃபுல்னஸ் எனக்கு புரியுது, பட் நீங்க அவனை கொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு மத்தவங்க இந்த இடத்துக்கு வராங்க. சார் நோர் இதுக்கு மேல நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், லீன் நீ அவரோட காயங்களுக்கு ஹீலிங் பண்ணு அப்படின்னு சொல்லி ரெயின் வந்து அவனை அனுப்பி வைக்கிறான். நீங்க சர்க்கியூட் ஆஃப் டென் தானே, உங்க ஸ்வாடை கீழே இறக்குங்க, நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி இப்போ ரீன் போயிட்டு அந்த கிங்கிட்ட பேச போக ப்ளீஸ் என்ன உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லவும் உன்னை மன்னிக்கணும் அவ்வளோதானே, தாராளமா உன்னை மன்னிச்சிருந்தோம். இருபத்தி மூணு பீப்புள் காணாம போயிட்டாங்க, பத்தொன்பது பேர் இடிஞ்ச பில்டிங்ல மாட்டிக்கிட்டாங்க, முப்பத்தொன்பது பேருக்கு மேல இருந்து கீழே விழுந்து அடிபட்டிருக்கு, நூத்தி இருபத்தி ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. நீ பீஸ்ட் எங்க நாட்டுக்குள்ள விட்டதுனால இவ்வளவு பேர் காயப்பட்டிருக்காங்க. இவங்க பட்ட எல்லா கஷ்டத்தையும் நீயும் படணும். அதுக்கப்புறம் நீ கேட்ட அந்த மன்னிப்பை நான் உனக்கு கொடுக்குறேன். இந்த வாரம் முடிக்கிறதுக்கு நம்ம மல்டிநேஷனல் டாக் நடத்தலாம், யாருக்காச்சும் அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேட்கவும் சர்க்கியூட் ஆஃப் டென் அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. கவலைப்படாதீங்க, ஒருவேளை நீங்க செத்தாலும் நான் ஹீலிங் பண்ணி உங்களை திரும்ப கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரீஸ்ட் சொல்றான். ஒருவேளை டார்ச்சரை தாங்க முடியாம நீ மயங்கிட்டாலும் உன்னை திரும்ப கொண்டு வர வேண்டியது ஏன் பொறுப்புன்னு அசாசின் சொல்றான். நீ பண்ண எல்லா தப்புக்கும் உனக்கு நாங்க இவ்வளோ கருணை காட்டுறோமே, எங்க கண்ட்ரி இவ்வளோ கருணை உள்ளதா இருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லி ரீன் சொல்றான். லீன் நம்ம ஹீரோக்கு அடிப்பட்டதை ஹீலிங் பண்றா. நான் பாரி பண்ண அட்டாக் தான் சிட்டியை எப்படி டெஸ்ட்ராய் பண்ணிச்சா நம்ம ஹீரோ வருத்தப்படவும், நீங்க எங்களை காப்பாத்த தானே இதை பண்ணீங்க, அது போக அதை அட்டாக் பண்ண எல்லாமே மானா ஃபர்னஸ் தான், மானா ஃபர்னஸ்ல நிறைய மானா இருக்கும், ஹியூமன்ஸால உள்ள இருக்கவே முடியாது, ஸோ யாரும் இறந்து போயிருக்க மாட்டாங்க, சில டேமேஜஸ் இருக்கும் தான், பட் நம்ம கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே இல்லைன்னு லீன் சொல்றா. ஒரு வழியா பேசி தீர்த்துட்டோம், வார் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ரீன் வந்து சொல்லவும், இவ்வளோ குயிக்கா வார் முடிஞ்சிடுச்சுன்னா இதுக்கு நீங்க ஃபர்ஸ்டே இதை பேசி தீர்த்திருக்கலாமே நம்ம ஹீரோ கேட்கறான். இவன் எப்படி புரியாம பேசுறான்னு மத்தவங்க பாக்குறாங்க. அந்த ஓல்டு மேனுக்கு என்னாச்சுன்னு கேட்கவும் அவன் இனி கிங் கிடையாது, அவனோட பேரன் தான் அடுத்த கிங்கா இருக்க போறான், பட் அவனுக்கு பத்து வயசு தான், பட் சர்க்கியூட் ஆஃப் டென் அவனை பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு ரீன் சொல்றான். நீங்க யாருன்னு தெரியாம அவங்கள அட்டாக் பண்ணிட்டோம் மன்னிச்சிருங்கன்னு அந்த சர்க்கியூட் ஆஃப் டென் வந்து கேட்கறாங்க. வயசானவர் எப்படி கேங்கா சேர்ந்து அட்டாக் பண்ணாதீங்க நம்ம ஹீரோ சொல்லவும், எங்களை தடுத்ததுக்கு ரொம்பவே thanks, நீங்க மட்டும் அப்படி பண்ணலன்னா கண்ட்ரிக்கு உள்ளுக்குள்ளேயே வார் வந்திருக்கும், இனி நான் அந்த மாதிரி நடக்காம இருக்க ட்ரை பண்றேன்னு சொல்லவும், உங்களுக்கு நான் தான் thanks சொல்லணும், டிராகன்ல இருந்து கீழே விழுந்தப்போ சேஃப்டியா ஒரு ஃப்ளோரா வச்சிருந்தீங்களா நம்ம ஹீரோ கேட்கறேன். ஃபியூச்சர்ல உங்களுக்கு எந்த ஹெல்ப் தேவைனாலும் சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சர்க்கியூட் ஆஃப் டென் சொல்றாங்க. உங்க சிட்டியை டேமேஜ் பண்ணதுக்கு சாரி நம்ம ஹீரோ சொல்லவோ, யாருக்கும் அடிப்படல இறந்தும் போகல, சோ பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏதாச்சும் ஹெல்ப் தேவைன்னா சொல்லுங்க நம்ம ஹீரோ சொல்லவோ, நீங்க ரொம்பவே நல்லவரா இருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்றான். இந்த டிராகனுக்கு போர் அடிக்குதான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லுதுன்னு ரோலோ சொல்லவும் சரின்னு இப்ப எல்லாருமே டிராகன் மலை ஏறி திரும்ப கிளம்புறாங்க. சார் நோர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேன், என் பேரு ரேண்டஸ்னு சொல்லவும் ரேண்டஸ் பேரை ஞாபகம் வச்சுக்கிடுவேன் நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். ஸோ இப்போ எல்லாருமே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாங்க. ரோலோ இந்த டிராகனை ஹைட்டா இல்லாம கொஞ்சம் தரையை ஒட்டி பறக்க சொல்றியா நம்ம ஹீரோ கேட்கறேன். எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு அவர் பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறாரு போல அப்படின்னு சொல்லி லீன் தப்பா புரிஞ்சுக்கிறா. ஒரு வழியா வார் முடிஞ்சது. நடந்த எல்லாத்தையும் கிங் கிளே கிட்ட வந்து ரீன் explain பண்ணிட்டு இருக்கான். சார் நோர் உங்க ஹெல்ப்க்கு கண்டிப்பா நாங்க ரிவார்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லவும் எதுவும் தேவையில்ல நம்ம ஹீரோ சொல்லியிருந்தோம். சப்போர்ட் பண்றவங்களுக்கு அப்புறம் இது ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிரும், கண்டிப்பா ரிவார்டு தருவேன்னு சொல்லவும் இப்போதைக்கு எனக்கு எதுவும் தேவையில்லையே நம்ம ஹீரோ வச்சுட்டு இல்ல எனக்கு ஒரு விஷயம் தேவைன்னு சொல்லவும் என்ன வேணும் நம்ம கேட்டா ரோலோக்கு உங்களால ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கவோ இவன் டீமன் ஃபோக்கு தானே அப்படின்னு சொல்லி கிங் கேட்கறாரு. ஆமா கிங்டம்ல இவனுக்கு ஒரு இடம் கொடுத்து இவன் ஒரு நார்மல் லைஃபை வாழணும்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ரோலோ என் கூட இருக்கிறத விட ரிச்சான ஃபேமிலியில வாழ்ந்தாதான் அது அவனுக்கு நல்லதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எனக்கு வீடு பணம் தாரேன்னு சொன்னீங்களா, அது எதுவுமே எனக்கு வேணாம், இவனை பாத்துக்கோங்க போதும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ அப்படின்னா இவன் இந்த கிங்டமோட சிட்டிசன் ஆகணுமேன்னு கேட்கவும் ரோலோ இல்லாம எங்களால அந்த டிராகனை கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது, அவனுமே இந்த வாரில நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். தியோக்ரசி ஆஃப் மித்ரா டீமன் ஃபோக்கை எதிரியா பாக்குறவங்க, ஒரு டீமன் ஃபோக்கை நாங்க ஏத்துக்கிட்டோம்னு தெரிஞ்சா கண்ட்ரிக்குள்ள பிரச்சனை வரும் அப்படின்னு கிங் யோசிக்கிறாரு. நீங்க எனக்கு செலவு பண்றேன்னு சொன்ன அந்த ரிவார்டு மக்கள் இப்ப நிறைய பேர் வீடு இல்லாம இருக்காங்க, மக்களுக்கு தான் இப்ப நீங்க உங்க பணத்தை செலவு பண்ணணும்னு நம்ம ஹீரோ சொல்லவோ அதுவோ கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லி கிங் சிரிக்கிறாரு. ரோலோ வந்து சாக போறோம்னு நினைச்சிட்டு என்னோட அடுத்த லைஃப்லயாச்சும் நான் சந்தோஷமா இருக்கணும், மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பான். பட் அது அவனுக்கு இந்த லைஃப்லயே கிடைச்சிருச்சு.
இப்போ ரோலோ கண் முழிச்சு பார்க்குறான். இனி நீ ஏன் கூட தான் வாழ போற அப்படின்னு சொல்லி ஈனஸ் சொல்றா. இந்த சாப்பாடு உனக்கு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு வா சொல்லவோ, இது எனக்கா அப்படின்னு சொல்லி அவன் ஷாக் ஆகுறான். உண்மையிலேயே இது எனக்கு தானே வா கேட்கவும் ஆமா நீ ஈனஸ் சொல்ற. ரோலோ இது நாள் வரைக்கும் நல்ல சாப்பாடே சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா சாப்பாடை வச்சு தான் இவனை இத்தனை நாள் கண்ட்ரோலே பண்ணியிருப்பாங்க. பிரெட் இவ்வளோ சாஃப்டா இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் அது ஒரு வாய் சாப்பிடவுமே அப்படியே கண் கலங்குறான். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது நம்ம சாப்பிடவோ. ஏ ரோலோ பொறுமையாக சாப்பிடு, யாரும் சாப்பாடை பிடுங்கிட்டு போக போகிறதில்ல அப்படின்னு ஈனஸ் சொல்கிறா. ஐ பாரி டிவைன் ராத் அப்படின்னு சொல்லி டைட்டில் போடுறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு வழியாக வார் முடிஞ்சு பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே கதையை பெருசாக கொண்டு போகிறதுக்கு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் எபிசோடில் அப்படி என்னதான் காமிக்க போகிறாங்க நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். பட் அதுக்கு தகுந்தபடி நெக்ஸ்ட் எபிசோட் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடை மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.